சார், இந்த தங்க மண்டலம் சொல்லி கத்தக்கூடாது சார். இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்கக்கூடாது. நீங்க இந்த இது சார் வந்து நீங்க இந்த கதிரையை எழும்பணும் சார். வேற வேற கதிரை இருக்கு சார், அதுல மாறிடுங்க சார்.
எல்லாரும் எல்லா கதிரையிலையும் வந்து சொல் அமரலாம் என்றால் இருக்கு.
எல்லா கதிரையிலும் எல்லாரும் இருக்கலாம் சார். அந்த நாலு கதிரையில மட்டும் நீங்க இருக்கக்கூடாது சார்.
எனக்கு மக்கள் தான் பலம். தங்கம்,
தங்கம் நீயாவது பார்த்து சொல்லுங்க தங்கம். இங்க
ஏய் ஏய், நீ தங்கம் பண்ணக்கூடாது, நான் தான் எந்த தங்கத்தை நான் தங்கம் பண்ணுவேன். தங்கம் நீண்ட நாள் ஆசை, இந்த கதிரைக்காக தான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சுத்தி காட்டுறேன் பாருங்க. சு எப்படி இருக்கிறாப்பா தெரியுதா? நான் தான். தங்கம், இன்னொரு ரெண்டு வருஷத்தால நீ இங்க இருப்ப, நீ பயப்படாத.
சார், இந்த தங்க மண்டலம் சொல்லி கத்தக்கூடாது சார். இந்த மாதிரி வீடியோலாம் எடுக்கக்கூடாது. நீங்க இந்த இது சார் வந்து நீங்க இந்த கதிரையை எழும்பணும் சார். வேற வேற கதிரை இருக்கு சார், அதுல மாறிடுங்க சார்.
ஏ இந்த கதிரை யாருக்கு எழுதி இருக்கிறா?
இது வேற ஆளுக்கு இல்லை சார். அது விதிமுறை அப்படித்தான் சார் இருக்கு. நீங்க கொஞ்சம் இந்த எடுத்துட்டு வேற
இந்த விதிமுறையெல்லாம் மாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நாங்க இந்த முறை விதிமுறையை மாற்றுறதுக்கு தான் வந்திருக்கோம். சொல்லலையே இந்த கதிரையில தான் இருக்கணும் எல்லாரும் எல்லா கதிரையிலையும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல சார், நீங்க இந்த கதிரை
நீங்க யாரு? நீங்க யாரு? கூ கூ
நான் நான் இந்த இது வேலை செய்யற ஆள் தான் சார்.
வேலை செய்யறாள்னா வேலை செய்யணும்.
ஓ
இதை எங்களை வந்து செய்யக்கூடாது. நான் இப்ப எம்பி
இருந்தாலும் சார் உங்களுக்கு இவ்வளவு கதிரை கிடக்குற அந்த கதிரை காணாத சார். நீங்க இந்த கதிரையில நான் சார் இருக்கணும்.
ஐசே ஐசே இன்று எல்லாரும் எல்லா கதிரையிலையும் வந்து சொல் அமரலாம் என்றால் இருக்கு.
எல்லா கதிரையிலும் எல்லாரும் இருக்கலாம் சார். அந்த நாலு கதிரையில மட்டும் நீங்க இருக்கக்கூடாது சார். அது தெரியும் தானே சார்.
என்ன நாலு கதிரை? இது என்ன பெரிய கதிரையாதி? எனக்கு மக்கள் தான் பலம். தங்கம்,
தங்கம் நீயாவது பார்த்து சொல்லுங்க தங்கம். இங்க ஆ
ஏய் ஏய், நீ தங்கம் பண்ணக்கூடாது, நான் தான் எந்த தங்கத்தை நான் தங்கம் பண்ணுவேன். தங்கம் கதிரையை விட்டு இறங்கியா இறங்க வேணாதான்
ஆ இல்லை சார், இல்லை சார், நான் பார்த்தேன் சாமி எதுவும் கும்பிட்றீங்களான்னு. அப்ப நான் சாமிகிட்ட சொன்னேன் சார். சரி சார், ஓ சார்.
சாமிட்டயா நான் போக மாட்டேன் கடைசி வரைக்கும். இந்த கதிரை எனக்கு தான், எனக்கு எனக்கு பிறகு இந்த தங்கத்துக்கு தெரியுமா?
சார் இந்த கதிரையை விட்டு எழும்புங்க சார் கொஞ்சம்.
இப்போது படை சேவிதர் என்று சொல்லி ஒருவர் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த கதிரையை விட்டு எழும்பட்டா என்ன? நான் இந்த கதிரையை விட்டு எழும்புறதுக்காக வந்த மக்களே நீங்க சொல்லுங்க, இந்த கதிரையை விட்டு நான் எழும்புறதுக்காக வந்தேனா? இந்த படை சேவிதர் இவர் வந்து என்ன சொல்றேன்?
சார் இந்த கதிரையால பிரச்சனைகள் வரும் சார். நீங்க எழும்புங்க சார். எவ்வளவு ஆயிரம் கதிரை கிடக்கு சார், அதுல இருங்களேன் சார். இந்த கதிரையை தாங்களேன் சார்.
தங்கம் என்ன என்ன சொல்றா? சரி, கதிரை மாறி இனி நான் எந்த கதிரையில இங்க எங்க இருந்தாலும் நான் தான் இருப்பேன். நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா?
சரி சார், சரி சார், நீங்கள் இப்போதைக்கு இந்த கதிரையை தாங்க சார்.
இப்போதைக்கு எல்லாரும் வந்த பிறகு நான் எழும்புறேன், நீ போயிட்டு வா சார்.
ஆமாம் சார்.
ஓ எல்லாரும் ஆ அடிக்கடி வந்து இப்படி கும்பிடுவோம்.
சரி சார், சரி சார்.
ஆறுமுகம் கூப்பிட்டா.